அட மோன.
Hi guys, welcome to our GT vlogs. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா புர்ஜி கலிஃபாவை பற்றி தான் பார்க்க போகிறோம். புர்ஜி கலிஃபா இதுதான் நம்ம புர்ஜி கலிஃபா, இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். எங்கள் ரூமில் இருந்து கரெக்டாக ஒரு 13 கிலோமீட்டர் தான் வருது. இந்த பில்டிங் எங்கள் ரூமில் இருந்து பார்த்தாலே தெரியும். துபாய் சிட்டிலேருந்து எங்கே இருந்து பார்த்தாலும் தெரியும். ஆனால் கொஞ்சம் மாடி மேலே ஏறி நின்று பார்த்தா கிளியராக கொஞ்சம் ஓரளவு தெரியும். நைட்டெல்லாம் சூப்பராக இருக்கும். லைட்டு கொஞ்சம் இதாக பயங்கரமாக மாடலாக போட்டிருக்கணும். இது எங்கே இருக்குன்னா துபாயில் பிஸ்னஸ் பேன்னு ஒரு இடம் இருக்குது. அந்த பிஸ்னஸ் பேயில் தான் இருக்குது. என்ன இருக்குது, இதுதான் பிஸ்னஸ் பே ஏரியா. ஏரியாலாம் அடிப்பொலியாக பயங்கரமாக மினுக்கி வச்சுருப்பாங்க. இங்கே எல்லாம் எப்போவுமே ஆள் நடமாட்டமாக தான் இருக்கும். ஆனால் ஃபுல் டைம் இங்கே டிராஃபிக் இருக்குது. அதனால் பெருசாக இங்கே வண்டி ஒன்றும் பார்க் பண்ண முடியாது ரோட்டு சைடில். அதனால் இங்கே எல்லாம் வந்து நிப்பாட்டி பார்க்குறது கிடையாது. அப்படியே வாரமாக அப்படியே பார்த்துட்டு போயிட்டே இருப்பேன். இன்னைக்கு தான் இந்த புர்ஜி கலிஃபாவை பார்க்கணுன்னு இன்றைக்கி தான் வந்ததே. இதுக்கு முன்னாடி உள்ளே எல்லாம் போயிருக்கேன். உள்ளே எல்லாம் 93வது மாடியெல்லாம் போயிருக்கேன். ஆனால் பேக் சைடோடி தான் போயிருக்கேன். ஃப்ரண்ட் சைடில் எல்லாம் விட மாட்டேனா. விட மாட்டேன்னா அதுக்கு தனியாக காசெல்லாம் கட்டணும். நான் பேக் சைடோடியெல்லாம் போயிருக்கேன். ஆனால் பேக் சைடோடி போயிட்டு வர்றதுக்கு பெரிய வேலை தான். அது போகிற நேரம் அங்கே செக்யூரிட்டி இருப்பேன். அவர்கிட்ட நம்ம எமிரேட்ஸ் ஐடி, இங்கே உள்ள ஐடியை கொடுத்துட்டு போனோம். கொடுக்கும்போது அவங்க ஒரு ஸ்கேனர் இது தருவாங்க, அவங்க ஒரு கார்டு தருவாங்க. அந்த கார்டை வாங்கிட்டு ஒவ்வொரு டோருக்கும் ஸ்கேன் பண்ணி ஸ்கேன் பண்ணி ஸ்கேன் பண்ணி போனோம். அடுத்த லிஃப்ட்டுக்கு ஒரு அரை மணிக்கூர் வெயிட் பண்ண வேண்டிய இருக்கும். அரை மணிக்கூரில் ஒரு கால் மணிக்கூர் வெயிட் பண்ண வேண்டிய இருக்கும். இந்த மாதிரி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி தான் உள்ளே போனோம். இப்போ நம்ம பக்கத்தில் வந்தாச்சு. இந்த ரெட்டு சிக்னலு க்ரீன் சிக்னல் ஆனதும் இந்த ஆளுங்க போகிற என்ன இருக்குல்ல பெடாஸ்டியன் கிராசிங், இதிலோடி அந்த பக்கம் போயிடலாம். அந்த பக்கம் போயிட்டோன்னா அழகாக இன்னும் வீடியோ பயங்கரமாக எடுக்கலாம். இதில் எல்லாம் வீடியோ எடுக்கிறது இதிலோடி மொபைல் கொண்டு போனாலே கொஞ்சம் பேடியாக தான், பயமாக தான் இருக்குது. ஏன் அப்படின்னா ஃபைன் இங்கே எல்லாம் ஃபைனாக விழுந்துகிட்டே இருக்கும். எனக்கு துபாய்க்கு வந்து 10 மாதம் ஆச்சு. இந்த 10 மாதத்துலேயும் எனக்கு மொத்தம் 1800 ரூபா ஃபைனு இங்கே உள்ள ரூபாய்க்கு. நம்ம ஒரு ரூபாய்க்கு 41,000 ரூபா ஃபைன் விழுந்தாச்சு. எல்லாம் கட்டியும் முடிஞ்சாச்சு. இனி சரி அந்த பக்கம் போயிட்டு எதுக்கும் பயமாக இருக்குது. அந்த பக்கம் போயிட்டு நம்ம வீடியோ எடுப்போம். கிராஸ் பண்ணி புர்ஜி கலிஃபாய் வந்தாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதுதான் புர்ஜி கலிஃபா, உலகிலே மிகப்பெரிய பில்டிங்னு சொல்லியது இப்போதைக்கு. இனி இப்போ வேறு சவுதியில் ஏதோ வேறு ஒரு பில்டிங் கட்டிகிட்டு இருக்குண்ணா. இப்போதைக்கு இந்த பில்டிங் தான் மிகப்பெரிய பில்டிங்காக இருக்குது. இந்த பில்டிங் மொத்தம் 200 ஃப்ளோர் உண்டு. அந்த 200 ஃப்ளோரில் 163 ஃப்ளோரில் தான் நம்ம மனிதர்கள் நடமாட முடியும், போக முடியும். அதுக்கு மேலே உள்ளதெல்லாம் மிஷின், அந்த மாதிரி எலக்ட்ரிக்கல் ஐட்டங்கள் அந்த மாதிரியெல்லாம் வச்சுருக்குன்னு சொல்லணும். அதுக்கப்புறம் இந்த பில்டிங் மேலே வானத்துக்கு மேலே இருந்து ஃப்ளைட்டில் இருந்து பார்த்தா ஒரு பூ மாதிரி மாடலில் தெரியுமா, ஒரு பூ மாடலில் தெரியுமா இந்த பில்டிங்கு.
நம்ம புர்ஜி கலிஃபா பேக்கில் ஓடி போனோம்னா இந்த ஐடி தான் வேணும். இந்த மாதிரி நம்ம எத்தனை மாடி போகிறோம் எல்லாம் டைப் பண்ணி தரணும். நான் இதுக்கு முன்னாடி உள்ளே போகும்போது ஒருக்கா எடுத்தது. உள்ளே இந்த மாதிரி தான் இருக்கும். ஒவ்வொரு ஃப்ளோருக்கும் ஒவ்வொரு மாடலில் பண்ணி வச்சுருப்பாங்க. இது நான் 93வது போனது, 93வது ஃப்ளோருக்கு போனது ஒருக்கா. இந்த மாதிரி டோர் எங்கே இருக்குன்னு கூட தெரியாது, அந்த மாதிரி பயங்கரமாக பண்ணி வச்சுருப்பாங்க. துபாய்க்கு வந்து 10 மாதத்தையில் நான் ஒரு 40-50 வாட்டி கிட்ட இந்த புர்ஜி கலிஃபா ஃப்ரண்டில் ஓடி வந்திருப்பேன். பேக்கில் ஒரு 4-5 வாட்டி போயிருக்கேன், மேலே உள்ளே போயிருக்கேன், உள்ளே மேலே எல்லாம் போயிருக்கேன். ஆனால் பேக்கில் போகிறது புர்ஜி கலிஃபா உள்ளே போகிற மாதிரியே தெரியாது, புர்ஜி கலிஃபா உள்ளே போகிற மாதிரியே தெரியாது. ஃப்ரண்டில் ஓடி ஒரு 40-50 வாட்டி கிட்ட போயிருக்கேன். ஆனால் இந்த மாதிரி இறங்கி நின்னதும் வீடியோ எடுத்ததும் ஃபோட்டோ எடுத்ததுமே கிடையாது. ஏன்னா அதில் வண்டியெல்லாம் நிப்பாட்ட முடியாது. வண்டியெல்லாம் நிப்பாட்டுறதுக்கு இன்னும் இங்கே போகணும், பார்க்கிங்கு போய், பார்க்கிங்கெல்லாம் உண்டு, பெரிய பார்க்கிங் எல்லாம் உண்டு. அங்கே எல்லாம் போகிறதுக்கெல்லாம் ஒரு மாதிரி இருக்கும். அதனால் அப்படி நம்ம வெளியில் நின்று சைஸாக பார்த்துட்டு அப்படியே போயிடுவோம். இன்றைக்கி தான் வீடியோ எடுக்கணும்னு சொல்லிட்டு வந்து இதானது, வந்து வீடியோ எடுத்தது. ஜாலியாக இருக்குது, நிறைய ஆளுங்க எல்லாம் உண்டு. இன்றைக்கி வேறு லீவு நாள் இல்லை. இன்றைக்கி லீவாக இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் கூட ஆள் இருக்கும். ஹாலிடே எல்லாம் இங்கெல்லாம் ஆளுங்க எல்லாம் நிறைய இருக்கும். லைட் எல்லாம் போடுவாங்க, நிறைய டிஸ்கோ எல்லாம் காட்டுவாங்க இங்கே இந்த பில்டிங்கில். வேறு இந்த பில்டிங்கை பற்றி பெருசாக எனக்கு இதுக்கு மேலே என்னென்னு பெருசாக ஒன்றும் தெரியலை. இவ்வளோ தான் எனக்கு தெரிஞ்சது. இப்போ என்ன, நான் இங்கே கொஞ்சம் பேரை பார்த்தேன், மீட் பண்ணேன். அப்போ ஃபோட்டோ எடுத்து கேட்டாங்க. ஃபோட்டோ எடுத்து கேட்டுட்டு நம்மளும் ஒரு செல்ஃபியை போடுன்னு சொல்லிட்டு அடிச்சு விட்டேன் என்ன அப்படின்னு செல்ஃபியை. ஓகே காய்ஸ், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த புர்ஜி கலிஃபா கிட்டே வந்து பார்த்தது மாதிரி இருக்கும். அவ்வளோ அழகாக எடுத்திருக்கேன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ இன்னும் இன்னும் போட்டுகிட்டே தான் இருப்பேன். வீடியோ எல்லோரும் பாருங்கள். டெய்லி வீடியோ வரும். ஒரு நாள் விட்டு வந்தாலும் குழப்பம் இல்லை, பாருங்கள். சரியா? வீடியோ எல்லோரும் கிளியராக பாருங்கள். ஓகே, பார்ப்போம் அடுத்த வீடியோவில். ஓகே காய்ஸ், அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய் பாய். GT vlogs சேனலுக்கு எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள். பாய் பாய்.